80s 90ஸ்லாம் வந்து சினிமாலாம் பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் கம்பு சுத்துவார், அதை அவர் முறை பொண்ணு பார்க்க, அது பார்த்த உடனே பயங்கர ஸ்பீடில் சுத்துவார்.
நம்ம ஏரியா பிள்ளைங்களாம் நம்மளை பார்க்குதா?
ஆமா பங்கு.
அப்ப ஐ அம் கோ.
நீ அடி பங்கு.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அவர் மேல லவ், ஏற்கனவே லவ் இருக்கும், அது இன்னும் உறுதியாயிடும்.
இப்ப நான் உன்னை நம்புறேன், உன் மேல நம்பிக்கை வந்துடுச்சு.
நம்பிக்கை வந்துருச்சுன்னா என்னங்க அர்த்தம்?
அதுல 1000 அர்த்தம் இருக்கு.
இப்ப கிட்டத்தட்ட ஒரு சுச்சுவேஷனுக்காக நம்ம என்ன பில்ட் பண்ணிக்கிறோம், நீங்க எல்லாம் முறை பொண்ணு, முறை பொண்ணுங்குமே டப்புன்னு ஒரு வெக்கம்லாம் வருது.
என்னதான் பேசி இருந்தாலும் பழகி இருந்தாலும் அந்தந்த காரியங்கள் வரும்போது அவங்களுக்கு கூச்சமும் வெக்கமும் வரத்தாங்க செய்யும். அதுதாங்க தமிழர் பண்பாடுங்கிறது.
முறை பசங்க தான் நிக்கிறாங்க.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
முறை பசங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வீர விளையாட்டு அவங்களுக்கு தெரியும். இவர்கிட்ட இந்த டேலண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது நீங்களே சூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
தகப்பா, வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான காரியம் பண்ணிருக்கேன்னா அது இதுதான்.
ஓகே பிரதர், நீங்க
ஏமா சூஸ் பண்றதுக்கு முன்னாலே பிரதர்னா எப்படிமா?
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
சீனை ஒருத்தன் கஷ்டப்பட்டு பில் பண்ணி முறை பையன் முறை பொண்ணு அப்படின்லாம் சொல்லி அதுக்கு ஒரு மியூசிக்லாம் முத்து போட்டு
அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன். அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே.
Orange colour shirt.
நல்ல படிக்கிற அமைதியான புள்ள மாதிரி இருக்கு பாக்கையிலே.
ஆமா, நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்கல்ல.
இப்படி இருக்க பையன் என்ன திறமை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
சிலம்பம், வளரி, ஊதுகோலி.
இதுல என்ன பண்ண போறீங்க?
சரி, எது சொல்றாங்களோ அதை பண்ணிடலாம். அவங்க சாய்ஸ் சார்.
உங்க சாய்ஸ் டாப்ல.
அப்படி என்றால் ஒன்று செய்யுங்கள்.
ஆணையிடுங்கள் மன்னா.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
உங்க சாய்ஸ் டாப்ல.
வளரி வளரி
வளரி, இதான் வளரியா? ஏ நீ கத்தி கடப்பாற மாதிரி இருக்குது. ஓகே, அதை ட்ரை பண்ணுங்க.
இது பண்ணலாம்.
ஆ ஓகே. ஆ வாடா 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 வாடா. வந்துருச்சு வந்துருச்சு. ஆக்சுவலா பிடிச்சு வீசுறது வந்து இப்படி வீசணுமா? எங்க நீங்க ட்ரை பண்ணுங்க. நேரா வச்சு பிடிக்காத ஆளை பார்த்து புட்டேர்னு வீசணும். உங்க ஐடியா புரியுது, இந்தாங்க.
ஏன்டா எங்க அண்ணன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா? இவ்வளவு பெரிய கல் எடுத்துறேன்.
ஆக்சுவலா வளரி வந்து தாக்குதலுக்கான ஒரு கருவி தான்.
ஆமாங்க சார்.
இது எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க இதை?
சார் அப்பா கிட்ட இருந்து.
இதுக்கு காரணம் எங்க பயிற்சியாளர் திண்ணை வீராசாமி அவர்கள் தான்.
வாங்க வளரி கலைஞர். அப்பா பேர் என்ன?
காமராஜ்.
காமராஜ். இதுதான் ஊதுகோலியா? பலூன் கொண்டாங்க. ரெடி? ஆ
பாத்தியில ப்ராடக்ட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
ஒரு நிமிஷம் நான் ஊதி பாக்குறேன். அங்கிட்டு இருக்கவனுக்குலாம் நான் கேரண்டி இல்ல. உயிர் மேல ஆசை இருக்கலாம் ஒதுங்கி பூன் ஊத வேண்டியதான்.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஏண்டா கை தட்டுறீங்க? என்ன மீட்டிங் நடக்குதுங்க?
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இன்று முதல் நீயா நானா கோபிநாத் ஊதுகொல்லி கோபிநாத் என்று அழைக்கப்படுவார்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
யார் போட்டிக்கு தயார்? வீரமான ஆண்மகன் வேண்டும் என்று கேட்க தெரிகிறது அல்லவா? அந்த போட்டிகளில் பங்கெடுக்க உங்களுக்கு துணிச்சல் இல்லையா?
இப்ப பாரு அவனை, விடியானிய அவனை இன்னைக்கு பிரிச்சு மேலையா. இங்க பாரு.
என்ன ரிசர்ச் அங்க கிணறா வெட்டுறாங்க.
எங்க போய் நிக்குதுன்னு பார்க்கணும்.
நீ பாட்டுக்கு முதல்ல மூச்சை இழுக்கிற ஊடு இழுத்துறாத.
வாய கழுவுப்பா, வாய கழுவு. வாயெல்லாம் சுத்தமா தான்டா இருக்கு.
மூச்சை முன்னாலே இழுத்துக்கோ, எதுக்கு நம்ம பின்னால நிப்போம்.
சூப்பர்மா சூப்பர்மா. பாத்தீமா,
இந்த வெற்றியை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள்?
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம். இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி இல்ல, எங்க ஜாதிக்கு கிடைச்ச வெற்றி.
ஐடில ஒர்க் பண்ற மாதிரி ஃபார்மஸ்ல இருக்காரு, அவர் பண்ணுவாரான்னு டவுட்.
ஓ, இந்த மாதிரி ஒருத்தர் மாதிரி வீர விளையாட்டுகள்லாம் பண்ணுவாரா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்பர் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
இந்த முறை பையனை தான் சார் நானும் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு தெரியும் அந்த பையன் கொஞ்சம் டிமாண்ட்ல தான் இருப்பானே. வெக்கப்படுறது அழகா இருக்கியா?
வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
யாரெல்லாம் இந்த முறை பையனை சூஸ் பண்ணி வச்சிருந்தது? 1 2 3. தம்பி நீங்க சிங்கிளா டேக்கனா? Taken taken.
ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்கிட்ட இல்லாதது அவர்கிட்ட என்ன இருக்கு சொன்னீங்கன்னா நான் ஃபியூச்சர்ல கரெக்ட் பண்ணிக்குவேன்.
நீங்க உங்களுடைய வீர விளையாட்டு என்ன?
சிலம்பம், அடிமுறை, குத்துவரிசை, எடுத்தெறி, மல்லு, பூட்டு பிரிவு, இளவட்டக்கல், கரலக்கட்டை பயிற்சி.
அடேங்கப்பா, மளிகை கடை லிஸ்ட் மாதிரி நீண்டிக்கிட்டே போகுது.
இதெல்லாம் போய் ஒவ்வொன்றா கத்துக்கிட்டீங்களா?
ஆமா சார், ஊர் ஊரா தான் போய் கத்துக்க முடியும். ஐயா இப்போ வந்தாருங்களா, அவர்கிட்ட நான் ஊதுகோலி கத்துக்கிட்டேன்.
நான் கூட தான் கத்துக்கிட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
கரலை சுத்தி காட்டுறீங்களா? இதுல ஒண்ணு கூட என் காலில் விழுகாம கடவுளே என்னை காப்பாத்தீர். நீங்க தான் சூஸ் பண்ணீங்க, நீங்க ஏதாவது சுத்தி பாக்குறீங்களா?
நோ சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன் நீ?
மைக் வாங்கிக்கோங்கம்மா. ஆனாலும் நீ மௌனே, நான் கொடுத்தனா மைக் இருக்கு பின்னால வாங்கிக்கோன்னு சொன்னா கிடுகிடுன்னு கொண்டே கொடுக்குறேன்.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
எதை எடுத்து உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டணும்.
இது
இதா தூக்கி பாருங்க, நீங்க வாங்க, சும்மா தூக்கி பாருங்க. கொடுங்க, நீ வாங்கிக்க.
ஏ கிளியே, நீ வெளிய வாடி, ஒரு ரெக்க ரெண்டையும் வெட்டுறேன்.
என்கிட்ட தான் ரெக்க இல்ல,
கை ரெண்டு இருக்குல்ல, அத வெட்டுறேன்.
இத ஒரு சுத்தணும். மைக் வாங்கிக்கல.
அடிப்பாங்க சார் வீட்ல.
பொண்டாட்டினா ரொம்ப பயமா? கொஞ்சம்.
20 ஐட்டம் ஊரு ஊரா போய் கத்துட்டு வந்த வீர விளையாட்டு வீரர் கடைசியில வீட்டுல அடிப்பாங்க சார்.
அட என்ன தலைவரே, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே, பயப்படிதானே செய்வான்.
இது அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் தூக்கிட முடியாது. நார்மலான பர்சனை யாராலையுமே தூக்க முடியாது.
புரிஞ்சா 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 அவர் என்ன சொல்ல ட்ரை பண்றாப்லனே.
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
யாராலும் இதை தூக்க முடியாது, நீ சொன்னதுக்காக செய்யறேங்கிறாப்ல. அதனால
சார்.
அதானாமா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
Super man. போதும் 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 போதும்.
எப்படி இவ்ளோ வெயிட்?
நத்திங். யா, முந்தி டன் கணக்குல தூக்கிக்கிட்டு இருந்தேன், இப்ப கிலோவுக்கு என்ன நானே குறைச்சிக்கிட்டேன்.
அது போதும் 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 போதும். Super super.
நான் உங்களை டம்மி பீஸ் நினைச்சேன், இப்படி கில்லி மாதிரி அடிச்சு ஃபைட்டர்ஸ பறக்க விடுறீங்களே பாஸ்.
ரிஸ்டோட ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. 1 then 2.
Forward பண்ண, ஃபார்வர்ட் பண்றா.
1 then 2.
Close போ, க்ளோஸ் போ.
அவ்வளோ பெரிய 25 கிலோ இதை அசால்ட்டா பண்ணாப்ல. இது இத்துணுண்டு அந்த பிள்ளை பக்கத்துல இருக்க டப்புன்னு இடிச்சு விட்டாப்ல.
காலம் வராதப்பா. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல சார்.
இல்ல, நானே பயப்படாம தான் நின்னேன். ஏன்னா நீ நிக்கிறதுனால எப்படி விட்டுற மாட்டாப்ல அப்படின்னு நானும் பயப்படாம இருந்தேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
செகண்ட் ரோல அந்த ப்ளூ கலர் ஷர்ட்
போட்டிருக்காரு. ரைட், வாங்க மரமாமன்.
மாடுபிடி வீரர்.
மாடுபிடி வீரர். யார் மாடுபிடி வீரர்கள் இருக்கீங்க? வாங்க எல்லாரும் வாங்க. நீங்க எவ்வளவு மாடு பிடிச்சிருப்பீங்க தம்பி?
500க்கு மேல.
100 மாடு பிடிச்சிருக்கீங்களே, எனக்காச்சும் குத்து வாங்கியிருக்கீங்களா?
இப்ப அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
அது நிறைய இடத்துல உடம்பே காயமாக தான் இருக்கும். ஒரு ஜல்லிக்கட்டு போனேன்டா 4 நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கணும் கண்டிப்பான முறையில்.
ஒரே நிமிஷம். ஓ, நெத்தி இதுவும் அதான்.
ஆமாம்,
இதெல்லாம் நம்மளா இழுத்துக்கிட்டது.
ஒரு மணி நேரம் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸு ஊசியெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் போயிட்டு வந்து விளாண்டேன்.
இது மறுபடியும் வந்து விளாண்டீங்களா?
ஆமாம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
நான் வந்து ஜல்லிக்கட்டு இல்லனா நான் அப்படின்னு வந்தா நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பா ஜல்லிக்கட்டு தான் சூஸ் பண்ணுவோம்.
உள்ள எந்த பொண்ணு லவ் சொல்லலன்னு இப்பதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசில ஜல்லிக்கட்டு தான் வேணும்ங்கறீங்க. முதல்ல லவ் பண்ணுங்க பாஸ்.
நான் திண்ணிய பிடிச்சு நடக்கும்போது நீ என்னைய பிடிச்சு நடந்தா என்ன திமிரா பேசிட்டு போறா பாத்தியா? நடத்தி காட்டண்டா என் கல்யாணத்தை.
கல்யாணமே அதெல்லாம் பரவாயில்லையா?
இல்லாம நாங்க வாழ்ந்தாலும் ஜல்லிக்கட்டு கடைசி வரைக்கும் சாகு, அந்த உசுறு போகிற வரைக்கும் ஜல்லிக்கட்டு மட்டும்தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மாடை கட்டி பிடிக்கும் போது பொண்ணை நினைச்சுப்போம் அப்படின்லாம் சொல்றீங்க. அப்ப மனசுல பொண்ணு இருக்குல்ல?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்பெல்லாம் வந்து எவனே மாடு பிடிச்சவனு பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க.
பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
சொல்றேங்க.
இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பிள்ளை என்ன பண்ண போறானோ, வேங்கிட்டு போயிடுவான் மாடு மாடுன்ட்டு, அந்த பிள்ளைக்கு அப்புறம் யார் இது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யோசிக்கிறாங்க இப்பெல்லாம்.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
அப்படி இருந்து எப்படி இவ்வளவு பேர் இதுக்குள்ள வர்றாங்க?
போதானே அது.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு போதை மாதிரி இந்த ஜல்லிக்கட்டுக்குள்ள வந்துட்டோம்னா அவங்களுக்கு கெட்ட பழக்கம் எதுவுமே இருக்காது.
ஆஹா.
அப்ப ஜல்லிக்கட்டு பண்றவங்க எல்லாருமே சன்னியாசி ஆயிடணுமா?
அப்படி கிடையாது.
இல்ல இல்ல இல்ல,
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. சொன்னதை மட்டும் சொல்லு, தேவையில்லாம ஏதாச்சும் பேசுனேன்.
எனக்கு வந்துட்டு செகண்ட் ரோல செகண்ட்.
என்ன புரியல எனக்கு வந்துட்டு.
இல்ல, நான் முறை பையனா அவங்கள சூஸ் பண்றேன். ரொம்ப கியூட்டா சிரிக்கிறாங்க, அது ஒரு மாதிரி ஜப்பியா இருக்காங்களா? அது
நீ ஃபிளர்ட் பண்றது உனக்கு தெரியல, நீ ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டதுனால.
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும். அதற்கு மேல் நாம் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டியதை செய்வோம்.
ஓகே, நீங்க எந்த ஊர் பையன்?
புதுக்கோட்டை. புதுக்கோட்டையா?
ஏமா நீ எந்த ஊரு? நீ புதுக்கோட்டையா? என்னடா பூரா ஊர்க்கார பயலா இருக்கீங்க.
நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு அதே வண்டிதானா?
ஆமா.
கம்பு சுத்தினதை பார்த்தா வேற ஏதோ நல்ல மாஸ்டர் கத்துக்கிட்டு இருப்பான் போல இருக்கே.
டேய், அந்த நல்ல மாஸ்டர் நான் தான்.
இதை ரொம்ப நேரமா செட்டுக்குள்ளே போட்டிருக்காங்களே, இதோட வெயிட் எவ்வளோன்னு எனக்கு தெரியல.
தூக்கி பார்த்து சொல்லுங்க சார்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
இளவட்டக்கல் அப்படின்னாலே இது ஒரு ஆண் தூக்கி போடுறதா நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? யாராவது ஒரு பெண் தூக்கி போறீங்களா?
முத முத நீ போய் நம்ம டீமோட மரியாதையை காப்பாத்துற போடா.
அசத்திட்டு வரேனே.
இப்ப இருக்க பொண்ணுங்களாம் ரொம்ப உருட்டுதுங்கப்பா அப்படிம்பாங்கல்ல. நான் ஏதோ
ஹலோ உக்காரு.
அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா.
கல்லு உருட்டுறதல்ல கேம், தூக்கி பின்னால போடணும்.
உன் புருஷனை நினைச்சுக்கோ.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கெல்லாம் டெய்லி இதை தூக்கி போட்டு தான் இட்லி திங்கிறோம். கலக்கு கலக்கு கலக்கு.
வாங்க வாங்க வாங்க. இன்னும் காலை காலை விரிச்சுக்கோ.
எது?
இன்னும் காலை காலை விரிச்சுக்கோ.
இங்க இருந்து கொண்டு ஆயிரம் பேசலாமடா. அவனவன் அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்தால்தான் அதனுடைய வழி தெரியும்.
ஊரே சொல்லும் நம்பாலே.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
Well try, well try, well try. Very good, very good, very good.
அட போடா.
இப்ப உண்மையாவே இந்த இளவட்ட கல்லை தூக்குறதுக்கு ஒருத்தர் நம்ம அழைக்க போறோம். வள்ளியூர் பத்மபிரியா.
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. பத்திக்குமா? சரி, ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
அட்டாசம். அடேப்பா அடேப்பா அடேப்பா.
அப்படி உங்களை இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி.
இதெல்லாம் ஆண்கள் தான் இந்த இது செய்வாங்க. நீங்க எப்படி தூக்க கத்துக்கிட்டீங்க?
ஆண்களுக்கு ஈடாக நாங்களும் செய்யணும் எங்க ஊர்ல ஒரு முயற்சி பண்ணோம்.
அடி இப்படியால வரையணும் என்ன பாருல.
நானே இது தூக்கி போட்டிருப்பேன்.
உங்களுக்குலாம் இது கம்மி சார்.
அதனாலதான் நான் எடுக்கல. ஏன்னா டக்குனு ஒத்த கல்ல எடுத்து வீசிட்டோம்னு வச்சுக்கோங்க.
நீ கிழிச்சக்கடி தெரியும்டா.
இந்த காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே 3 பொத்தான் இருக்கும், அதை அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலரில் ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு 40,000 பதிவுகள் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தால் தான் ஒரு 1,00,000 பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.